மது ஒழிப்பு மாநாடு தொடர்பாக விசிக தலைவர் திருமாவளவன் பற்ற வைத்த தீ அரசியல் களத்தில் கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. அதிமுகவுக்கு அழைப்பு விட்டதை தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனான சந்திப்பு வரை இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது என்பதை முழுமையாக பார்க்கலாம். செப்டம்பர் 10ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருமாவளவன் அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை நடத்த இருப்பதாக அறிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாநாடு நடைபெறும். இதில் மது ஒழிப்பு கொள்கையில் உடன்பாடுள்ள எந்த கட்சியும் பங்கேற்கலாம் என்று அழைப்பு விடுத்தார். அதிமுகவும் பங்கேற்கலாமா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர்,
அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது வந்து not for election. இதை எலெக்ஷனோட நீங்க சம்பந்தப்படுத்தவே வேண்டாம். எங்களை பொறுத்தவரையில் தேர்தல் கூட்டணி அல்லது தேர்தல் அரசியல் என்கிற நிலைப்பாடு முற்றிலும் வேறானது. மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் எந்த சக்திகளோடும் எக்ஸப்ட் மதவாத சாதியவாத சக்திகளை விட தவிர அதில் இதுலையும் கூட அவங்களோட எங்களால் இணைய முடியாது.
தேர்தல் நிலைப்பாடு வேறு, மக்கள் பிரச்சினை என்பது வேறு என்று அவர் குறிப்பிட்டு பேசினாலும் திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கவே இந்த மாநாட்டை நடத்துவதாக எதிர்க்கட்சிகள் கூறின. இது ஒரு புறம் இருக்க, செப்டம்பர் 12ஆம் தேதி அன்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் தேர்தல் களத்தில் பாதிப்பு ஏற்படும், கூட்டணியில் சிக்கல் ஏற்படும் என்ற நிலை வந்தால் கூட மதுவுக்கு எதிரான போராட்டத்திலிருந்து ஒருபோதும் விலகக்கூடாது. இந்த போராட்டத்தின் மூலம் எந்தவித பிரச்சனை வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்றார். மேலும் கூட்டணி ஆட்சி குறித்து பேச துவங்கிய போது ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற தனது கோரிக்கையை முன்வைத்திருந்தார்.
கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கேபினெட்ல ஷேர் வேணும், பவர் ஷேர் வேணும், சீட் ஷேர் இல்ல, பவர் ஷேர். இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள் எல்லாம் அப்படி பேசினாங்களான்னு எனக்கு தெரியாது வரலாறு. பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். ஒரு 4 சீட்டு 5 சீட்டு வாங்கி அதுலயும் பவர் வருது, அது இண்டிவிஜுவலா வர்றது. பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும்.
இது தொடர்பான வீடியோ அவரது X தள பக்கத்தில் செப்டம்பர் 14ஆம் தேதி காலை 9 மணி அளவில் வெளியானதை தொடர்ந்து அடுத்த 2.5 மணி நேரத்தில் அந்த வீடியோ டெலீட் செய்யப்பட்டது. ஒரு சில மணி நேர இடைவெளியில் மீண்டும் பதிவிடப்பட்ட அந்த வீடியோ மீண்டும் நீக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற திருமாவின் முழக்கத்தில் திமுகவுக்கு உடன்பாடில்லை. அவர்களின் அழுத்தத்தின் பேரிலேயே வீடியோ நீக்கப்பட்டதாக தகவல் பரவியது. இறுதியாக செப்டம்பர் 12ஆம் தேதி பேசிய வீடியோ என்று குறிப்பிட்டு அன்றைய தினமே மாலை 5:49 மணிக்கு மீண்டும் பதிவு செய்யப்பட்டது. திமுக விசிக கூட்டணியில் விரிசலா, திமுகவின் அழுத்தத்தால் வீடியோ நீக்கப்பட்டு பதிவிடப்பட்டதா என்று எழுந்த கேள்விகளுக்கு அன்றைய தினம் பதிலளித்த திருமாவளவன்,
செங்கல்பட்டிலே பேசினேன். அந்த பேச்சை எடுத்து தோழர்கள், என்னுடைய அட்மின் குழுவை சார்ந்தவர்கள், இந்த நிர்வாக குழுவை சார்ந்தவர்கள் அதை பதிவிட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன்.
ஏன் அதை திரும்ப எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இன்னும் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசவில்லை.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக விசிக இடையேயான கூட்டணிக்கு அச்சாரமா என்று சமூக ஊடகங்களில் இந்த விவகாரம் பேசுபொருளானது. இதனை அடுத்து செப்டம்பர் 15ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அவர்
X வலைதள பக்கத்துல நேற்று ஆட்சியில பங்குன்ற ஒரு வீடியோ பகிரப்பட்டு திரும்ப டெலிட் செய்யப்பட்டுச்சு. திரும்ப நீங்க போஸ்ட் பண்ணீங்க. அது இந்த நேரத்துல.
எனக்கு தகவல் தெரிஞ்ச பிறகு அதை முறையாக பதிவு செய்ய சொல்லிட்டேன். அது எல்லா நேரங்களிலும் என்னால் வந்து போஸ்ட் பண்ண முடியாது. யதார்த்தத்தை நான் வந்து சொல்கிறேன். நான் டெல்லியிலிருந்து பயணத்தில் இருந்தபோது இது நடந்திருக்கிறது. நான் விமான பயணத்தில் இருந்தேன். அப்போது ஒரு தொலைபேசி வந்தது. ஒரு பத்திரிகையாளர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவாகி மறுபடியும் டெலீட் ஆகியிருக்கிறது, ஏன் என்று கேட்டால் எனக்கு தெரியவில்லை, நான் விமானத்தில் இருக்கிறேன், மதுரைக்கு போய் இறங்கியதும் பேசுகிறேன் என்று சொன்னேன். ஆனால் இறங்கியதும் நான் நிறைய நிகழ்ச்சிகளில் போய் சிக்கிக் கொண்டேன். அதன் பிறகு என்னுடைய சமூக ஊடக பக்கங்களை நிர்வகிக்கக்கூடிய தோழர்களிடத்தில் தொடர்பு கேட்டபோது அதில் எழுதியிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை. நான் அடிக்கடி சத்தம் போடுவேன், அதில் டெக்ஸ்ட் ஏதாவது நானே போடுறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு சில நேரங்களில் அவங்க வந்து என்னுடைய வீடியோவையோ மற்றதையோ பதிவு பண்ணும்போது அந்த நேரேஷன் என்ன பண்ணுறோம், என்ன வீடியோ அப்படின்னு எழுதுறாங்க இல்லையா, அதில் சென்டென்ஸ் ஃபார்ம் கரெக்டாக இருக்கணும், ஷார்ட்டாக இருக்கணும்னு சொல்லும்போது அதில் கொஞ்சம் பிழை இருந்தது. நான் மாற்றி போடலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் தடுமாறி போயிட்டேன். உங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செய்யலான்ட்டு தாமதப்படுத்திட்டேன். இப்போ நான் சொன்னேன், இது வந்து நாம் தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து சொல்லி வருகிற முழக்கம்.
என்று விளக்கமளித்தார். தேர்தல் அரசியல் வேறு, மது ஒழிப்பு போன்ற மக்கள் பிரச்சினை வேறு என்று ஒவ்வொரு முறையும் அவர் விளக்கமளித்துள்ளார். அத்தனையும் தாண்டி திமுக விசிக இடையேயான கூட்டணியில் விரிசல் என்ற பேச்சு எழுந்தபோது அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு சென்னை திரும்பியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசியுள்ளார் அவர். தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததோடு மாநாட்டிற்கும் அழைப்பு விடுத்துள்ளார். சந்திப்பு குறித்து பேட்டியளித்த திருமா, மாநாட்டில் திமுக பங்கேற்பதாக முதலமைச்சர் உறுதியளித்ததாக பேசினார்.
அக்டோபர் 2ஆம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் TKS Elangovan அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார்.
மாநில அரசில் ஒரு தலித் முதலமைச்சராக வரக்கூடிய சூழல் இல்லை என்று கடந்த மாதம் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார் திருமாவளவன். இதற்கு கட்சி பேதமின்றி அனைவரும் திருமாவின் பேச்சை வரவேற்றனர். அந்த வரிசையில் மது ஒழிப்பு மாநாடு என்ற விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார் திருமா. இவரின் இதுபோன்ற முன்னெடுப்புகள் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.